அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். இன்றைய கருத்தரங்கத்தில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னென்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில் அழகாக படம் பிடிச்சி காமிக்கக்கூடிய அம்சக்கட்டம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான தலைப்பு. ஒரு ராசி கட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அதில் மேலோட்டமான ஒரு ராசி கட்டத்தை வச்சுட்டோம் அப்படின்னா அதை வச்சு மட்டும் பார்க்கும்போது என்னென்னா அவங்களோட வெளி தோற்றங்கள் மட்டும்தான் தெரியும். அந்த கிரகத்தினுடைய உள்ளார்ந்த அமைப்புகள் வலு எப்படி இருக்குது, அந்த கிரகத்தினால வளர்ச்சி இருக்குமா அந்த ஜாதகருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நாம் நவாம்ச கட்டத்தின் மூலம் மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும். அப்போது நவாம்ச கட்டம் என்பது என்னென்னா ஒரு ஜாதகருடைய உள்ளார்ந்த எண்ணம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நவாம்ச கட்டத்தில் பார்க்கும்போது ஒரு ராசியில் பலவீனம் எது, பலவீனம் இல்லாமல் ஒரு உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் எப்படி பலன் கொடுக்குறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவாம்ச கட்டத்தில் ஒரு கிரகம் உச்சமாக இருந்து, இதே சூரியன் உச்சமாக இருந்து அம்ச கட்டத்தில் நீசமாக இருக்கும்போது என்னென்னா அவருக்கு அவங்க அப்பாவுடைய உறவுகள் ஆகட்டும், அரசு வகை உறவு உதவி சப்போர்ட் ஆகட்டும், எல்லாமே பார்க்கும்போது எல்லாமே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் தட்டி போகக்கூடிய அமைப்பை கொடுத்துருது. இதே வந்து ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது அம்ச கட்டத்தில் வந்து ஒரு கிரகம் நீசமாக இருந்து, சாரி அம்ச கட்டத்தில் வந்து உச்சமாக இருந்து ராசி கட்டத்தில் நீசமாக இருக்கும்போது என்னென்னா அவர் அந்த கிரகத்தினுடைய வலுவை வந்து ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் முயற்சி செய்யும்போது சக்ஸஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்னென்னா ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒரு கிரகம் ராசி கட்டத்துலையும் அம்ச கட்டத்துலையும் நீசமாகவே இருக்குது அப்படின்னு நாம் எடுத்துட்டா அந்த காரக காரகத்தினுடைய ஒரு வளர்ச்சி, ஒரு ஒருத்தருக்கு பார்க்கும்போது செவ்வாய் நீசமாக இருக்குது, ராசியில நீசம் அம்சத்துலேயும் நீசமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இடம் வீடு வண்டி வாகன யோகம் எல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த கிரகம் ராசி அம்சத்துலேயும் வர்க்கோத்தமாய் உட்கார்ந்துருக்குது. அப்போ அந்த கிரகத்தினுடைய அனைத்து காரகத்துவங்களையும் அந்த ஜாதகர் முழுசும் அனுபவிப்பார். அது எப்போ அனுபவிப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த திசா புத்தி காலங்களிலும் அந்தர காலங்களிலும் அவர் அந்த ஜாதக அந்த காரகத்துவ பலன்களை அனுபவிப்பார். இது நம்ம வந்து வெறும் ராசி கட்டத்தில் மட்டும் வச்சு சொல்லும்போது அந்த கிரகம் வீடு கிடைக்காது, இடம் கிடைக்காது, வீடு கிடைக்காதுன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அம்சக்கட்டத்தை வச்சு பார்க்கும்போது அதுக்கு ஒரு பலன் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நவாம்சத்தில் குரு சந்திரன் புதன் பலமாக நட்பு ராசியில் இருந்துச்சுன்னா நல்ல சிந்தனை, நல்ல தலைமை பண்பு, கௌரவம், பொறுப்பு இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி என்னென்னா ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது சுக்கிரனும் புதனும் வலுவ ஜா ஜாதகத்தில் சுக்கிரன் புதனும் நீசமாக இருந்து அம்சக்கட்டத்தில் வலுவாக இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு மனைவியாகட்டும், லக்ஸரியான வீடாகட்டும், படிப்பு ஸ்தானத்தில் பார்க்கும்போது என்னென்னா ராசிக்கட்டத்தில் நீசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அம்சக்கட்டத்தில் உச்சமாக இருக்கும்போது அவங்க படிப்பு ஸ்தானத்தில் நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்னென்னா ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் வந்து பலமாக இருக்கும்போது தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதே வந்து அம்சத்தில் வந்து நீசமாக இருந்துச்சு, ஆ ஓகே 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 சனி நீசமாக இருந்துச்சு அம்சத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னென்னா கரெக்டாக இருக்குங்களா? சனி அம்சத்தில் நீசமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து அடிமட்ட தொழிலாளியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நவாம்ச சக் லக்னத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பதில் குரு இருந்தாலுமே, ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து சுக்கிரன் இருந்தாலுமே பொருளாதாரம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அந்த திசாபுத்தி காலகட்டங்களில் அவங்க வந்து வளர்ச்சியை வளர்ச்சியில் முன்னேறுவாங்க. அதே மாதிரி ஒரு ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது என்னென்னா ராகு வந்து மூணு ஆறு பன்னெண்டில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே அம்சக்கட்டத்தில் ஒன்பது பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா வெளிநாட்டு யோகம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போது நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பார்க்கும்போது ராசி கட்டத்தை மட்டும் வச்சு ஒரு பலனை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நான் திரும்ப வழி நம்ம சொல்கிறது. அதே மாதிரி என்னென்னா திருமண வாழ்க்கையில் ஒரு கண்ணாடி அப்படிங்கிறது நம்ம அம்சக்கட்டத்தை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேதுகள் இருந்துச்சு அப்படின்னா சனி பகவான் இருந்தாலுமே தடை தாமதங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி என்னென்னா இன்றைக்கி நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்னென்னா வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம பலன் சொல்லாமல் இதே வந்து என்னென்னா ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒன்பது கேது இருந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு திருமண வாழ்க்கையே பார்க்கும்போது பாதிப்புகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதக ஜாதகத்துக்கு சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகத்தை மேட்ச் பண்ணும்போது என்னென்னா அவங்க குடும்ப வாழ்க்கையை பிரச்சனையிலேருந்து வெளிவிட்டு நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி ராசி கட்டத்தில் ஏழாம் இடத்துல பார்க்கும்போது ஏழாம் இடத்துல பார்க்கும்போது என்னென்னா சுக்கிரனுக்கு ஒன் ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பதில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவங்க லவ் மேரேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம ஜா ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்க பேரண்ட்ஸ்க்கு நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அதே மாதிரி நவாம்சத்தில் சனி செவ்வாய் ராகு கேது ஏழு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகரே குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையில் இழுத்து விட்டுட்டு குடும்பத்தில் அவங்களே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி குடும்ப பிரிவினை அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகருக்கு பார்க்கும்போது என்னென்னா ஏழாம் இடத்துல சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இருக்கும்போது இருக்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்கும்போது அவங்களோட பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். அதே மாதிரி என்னென்னா அம்சத்தில் ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒரு ஒரு ஜாதகருக்கு அம்சக்கட்டத்தில் நாலு எட்டு ஏழு பன்னிரெண்டில் அலிகிரகங்களான சனி புதன் கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெருசாக ஈடுபாடு இருக்காது. அப்போ கணவன் மனைவி உறவு முறைகள் பிரிவினைகள் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒருத்தரோட அம்சத்தில் ஒரு பொருத்தம் பார்க்க கொடுக்கும்போது என்னென்னா, அந்த பையனோட ஜாதகத்தில் ஏழில் சனி செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதகர் தன் மனைவிக்கு வந்து துரோகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், இந்த பையன் வேண்டாங்கம்மா, நம்ம வேறு ஜாதகத்தை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி என்னென்னா, இப்போ பொருத்தம் பார்க்கும்போது என்னென்னா, ராசி ராசி கட்டத்தில் பொருத்தத்தை விட அம்ச கட்டத்தில் ரெண்டு பேர்த்துடைய லக்னாதிபதியுமே பார்க்கும்போது ஒரே தன்மையுள்ள, இப்போ நிலராசினா நிலராசி, நீர் ராசினா நீர் ராசி, ஒரே தன்மையுள்ள கட்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்குள்ள நட்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பகை கிரகங்கள் இல்லை நிலம் இருந்து நில ராசி கட்டத்தில் லக்னம் இருந்து இல்லை ஏழாம் அதிபதி நிலத்திலிருந்து அம்சத்தில் பார்க்கும்போது என்னென்னா நெருப்பில் இருக்கும்போது என்னென்னா அவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒத்துமை வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லும்போது என்னென்னா, ஒரு ஜாதகருடைய இது எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சாயங்காலம் ஆறு முப்பதுக்கு பிறந்திருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது என்னென்னா, சுக்கிரன் போய் எட்டில் வக்கரமாகி உட்காந்துருக்கிறார். ஆனால் புஷ்கர நவாம்சத்தில் அந்த சுக்கிரன் வந்து வலுவாக உட்காந்துருக்கிறார். அப்போது இந்த ஜாதகம் மனைவி ஸ்தானத்தை பிரிவினை அப்படிங்கிறது வராது, கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அப்போது நாம் இனிமேல் பொருத்தம் பார்க்கும்போது ராசி கட்டத்தை மட்டும் பார்க்காம ஒரு தொழில் செய்யும் போதும் ஆகட்டும், ரெண்டாவது ஒரு பொருத்தம் போது பொருத்தம் செய்யும் போதாகட்டும், வீடு வண்டி வாகனம் கட்டும் போதும் அம்ச கட்டத்தில் அவங்களோட ஜாதகத்தினுடைய அந்த கிரகங்கள் வலுவாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஜாதக ரீதியான விளக்கங்களை கொடுத்து அவங்கள வாழ்க்கையில் முன்னேற முன்னேற்றம் பண்ணக்கூடிய அமைப்புக்கு நம்ம பண்ணலாம். அனைத்து குருமார்களுக்கும் நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக பேசிய பிரபா மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சுதா மேடம் கௌரவிக்கிறார்கள். போட்டா.